வணக்கம். sreeramajayam. இன்றைய தலைப்பு தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. பித்ரு தேவோ பவ என்பதற்கு தந்தைக்கு மேலான தெய்வமில்லை என்பது பொருள். தசரதர் அயோத்தியை தலைநகராக கொண்டு கோசல நாட்டை மிகச் சிறப்புடன் ஆண்டு வந்தார். குடிமக்களை தந்தை போல காத்து வந்தார். 3 மனைவியரை மணந்த தசரதருக்கு நீண்ட நாட்களாகியும் புத்திர பாக்கியம் இல்லாததால் குலகுரு வசிஷ்டரின் ஆலோசனைப்படி ரிஷியசிருங்கர் என்னும் முனிவரின் தலைமையில் 12 மாதங்கள் புத்திர காமேஷ்டி யாகம் செய்து அதன் பலனாக அந்த ஸ்ரீமன் நாராயணனையே ராமராகவும் ஆதிசேஷனை லக்ஷ்மணராகவும் சங்கு சத்ருகனாகவும் சக்கரம் பரதனாகவும் புதல்வராக பெற்றார். தாய் தந்தையரின் அரவணைப்பின்றி வாழ்ந்த தசரதர் தன் பெற்ற புதல்வர்கள் நால்வரையும் மிகுந்த பாசத்துடன் அன்புடன் வளர்த்து வந்தார். அதிலும் மூத்த மகன் ராமர் மீது அவர் மிகுந்த உயிரையே வைத்திருந்தார். குழந்தைகளுக்கு 5 வயதாகும் பொழுது கல்வி கற்க எண்ணி வசிஷ்டரிடம் குருகுல கல்வி பயில புதல்வர்களை அனுப்பினார். புதல்வர்களும் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பதற்கேற்ப வசிஷ்டரிடம் சென்று குருகுலத்தில் தங்கி அனைத்து கல்வியையும் கற்றனர். ராமருக்கு 12 வயதாகும் பொழுது அங்கு வந்த விஸ்வாமித்திர முனிவர் தான் வளர்க்கும் யாகத்தை காவல் காக்க ராமரை தன்னுடன் அனுப்புமாறு கேட்க தசரதரும் நிலை குலைந்து போய் ராமன் சிறியவன், நானே காட்டிற்கு வருகிறேன் என்று கூற அதனால் விஸ்வாமித்திரரும் மிகுந்த கோபமடைந்தார். பிறகு வசிஷ்டரின் ஆலோசனையால் தசரதரும் ராமன் லக்ஷ்மணர் இருவரும் இணை பிரியாமல் இருந்தவர்கள். இருவரையும் தாய் தந்தை போல பேணி காத்து யாகம் முடிந்ததும் தன்னிடம் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி தன் புதல்வர்களான ராம லக்ஷ்மணரை அழைத்து விஸ்வாமித்திரருடன் சென்று யாகம் காக்குமாறு பணித்தார். புதல்வர்களும் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று எண்ணி விஸ்வாமித்திரருடன் சென்றனர். ராமரும் லட்சுமணரும் விஸ்வாமித்திரரிடம் பல கலைகளை மிக சிறப்பாக கற்று பல வரங்களையும் அவர் மூலம் அறிந்தனர். மேலும் யாகத்தை அழிக்க வந்த தடாதகையையும் சுபாகுவையும் வதம் செய்து யாகத்தை காத்து நாடு திரும்பினர். தசரதற்கு மிகுந்த வயதான காரணத்தினால் ராமனை அழைத்து அவருக்கு பட்டாபிஷேகம் சூட்ட வேண்டும் என்று கூறினார். ராமனும் தந்தை இருக்க தான் அரியணை ஏறுவதா என்று எண்ணி மறுத்தார். அப்பொழுது தசரதர், நான் அரசவை பொறுப்புகளிலிருந்து விடுபட்டு இறைஞானத்தை தேட வேண்டும் என்று கூற ராமரும் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று நினைத்து அரியணை ஏறி நாட்டை ஆள சம்மதித்தார்.
அடுத்த நாளே கைகேயிடம் தான் பெற்ற 2 வரங்களினால் ராமன் வனவாசம் செல்ல வேண்டும் என்று தசரதர் ஆணையிட்டை ராமனும் ஏற்று தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, எனவே அவருடைய முகம் சிறிதும் வாடாமல் அன்று மலர்ந்த செந்தாமரை மலர் போல மிகவும் பொலிவுடன் இருந்து தந்தையின் ஆணையை ஏற்று சீதை மற்றும் லக்ஷ்மணன் இருவருடன் வனவாசம் சென்றார். வனத்தில் சீதையை கடத்திய ராவணன் போரில் வதம் செய்து சீதையை மீட்டு அயோத்தி திரும்பினர். அங்கு அலங்காரத்துடன் வந்த சீதையை ஏற்க ராமர் மறுத்தார். சீதையும் தன் கற்பினை நிரூபிக்க அக்னியை மூட்டி அதில் இறங்கினாள். சீதையின் கற்பின் நெருப்பு அக்னியை சுட்டதனால் அவரும் சீதையை ஏந்தியபடி ராமரிடம் சேர்த்து இவள் மிகச் சிறந்தவள், குற்றமற்றவள் என்று கூறி சீதையை ஏற்பாயாக என்று அக்னி தேவர் கூறினார். ஆனாலும் ராமன் ஏற்க மறுத்தார். பிரம்மதேவரும் மற்றவர்களும் ஏன் சிவபெருமான் கூட சீதையை ஏற்கும்படி ராமரிடம் கூற அதை மறுத்தார் ராமர். எனவே சிவபெருமான் தசரதரை அழைத்து ராமரிடம் அனுப்பி வைத்தார். கைகேயியின் வரத்தினால் ராமனை காட்டுக்கு அனுப்பிய மனக்காயத்துடன் இருந்த தசரதரும் ராமரை கட்டிக்கொண்டு அவரிடம் இருந்த மனக்காயத்தை ஆற்றிக்கொண்டார். மேலும் சீதையிடம் ராமன் மிக நல்லவன், அவன் உன்னை சந்தேகிக்கவில்லை, ஆனால் உன் கற்பின் திறத்தை உலகிற்கு அறிவிக்க செய்யவே இவ்வாறு செய்தான் என்று கூறி ராமரிடம் சீதையை ஏற்றுக்கொள் என்று கூற ராமரும் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று கூறி சீதையை ஏற்றுக்கொண்டார். இது எனவே நாமும் நம் தாய் தந்தையரின் சொல்படி கேட்டு நடந்து வாழ்வாங்கு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.